காவேரி கூட விஜய் இருக்கிற வரைக்கும் காவேரி எதுக்காகவும் கண் கலங்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. சந்தானம் இப்படி ஒரு தப்பு பண்ணியிருந்தா சாரதாம்மாவோட கோவம் வந்து நியாயமானதான் 100%. ஏன்னா 4 பொம்பளை பிள்ளைங்க, அவங்கள பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் சந்தானம் வந்து ரெண்டாவதாக ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தா அது ரொம்பவே மிகப்பெரிய ஒரு தப்பு தாங்க. சாரதாம்மா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு கோவத்தில் என்னென்னமோ பண்ணுறாங்க. கோவத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டிக்கிட்டையும் கத்துறாங்க. யாராலையும் நம்ம சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்த முடியலை. அந்தளவுக்கு உச்சக்கட்ட கோபத்தில் தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாரதாம்மா நிலமையை நினச்சி இங்கே காவேரி, கங்கா, யமுனா 3 பேருக்குமே ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்படி ஒரு நிலமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைக்கல. யாருமே நினைக்காத ஒரு விஷயந்தான் இப்போ நடந்திருக்குது. எங்கள் காவேரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போய் அழுதுட்டுருக்குறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து ஆறுதலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரிக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டாக நம்ம விஜய் நடந்துக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. உண்மையாவேங்க நம்ம காவேரிக்கும் காவேரியோட குடும்பத்துக்கும் நம்ம விஜய் வந்து ஒரு தூண் மாதிரி தான் நிற்கிறாரு. நிவினை விட விஜயோட பங்களிப்பு தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்கு வந்து தன்னோட அப்பா அவர் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம். ஏன்னா அந்தளவுக்கு எல்லாருமே வந்து சந்தானம் மேலே வந்து பாசம் வச்சுருந்தாங்க. ஆனால் காவேரி ரொம்பவே அதிகமாக வச்சுருந்தாங்க. காவேரினாலே வந்து சந்தானத்துக்கு வந்து ரொம்பவே செல்ல பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா கூட வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால் நம்ம காவேரிக்கே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க அப்பா கூட இருந்த அந்த மூமெண்ட்ஸ், அந்த அந்த விஷயங்களெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ண செய்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து நம்ம காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ எப்போவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும், எதுக்காகவும் நீ உடஞ்சி போய் உட்காரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படிங்க முடியும், என்னால் அம்மாவை பார்க்க முடியலை, அவங்கள பார்க்க பார்க்க எனக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து கொஞ்சம் எடுத்து சொல்கிறாரு, எதுனாலும் வந்து நம்ம பார்த்துக்கலாம் சரியா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, என்ன நீங்கள் என்ன பண்ணுவீங்க அவர் பண்ண தப்புக்கு அப்படின்னாலுமே இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கன்ஃபார்மாக வந்து தெரியலை. யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை கண்மூடித்தனமாக நம்பக்கூடாதுல்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. சாரதாம்மா பச்சை தண்ணி கூட பல்ல படாமல் இருக்கிறாங்க. எவ்வளவோ வந்து பேசி பார்க்குறாங்க. ஆனால் சாரதாம்மா ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு இங்கே பாரும்மா, நீ இப்போ சாப்பிட்லைன்னா நாங்களும் யாருமே சாப்பிட மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாப்பிட்லைன்னா நீங்களும் பட்னியாகவே கடைங்க, எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் நிவின் வந்து சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், எங்களை நீங்கள் உண்மையாகவே உங்கள் மகன்களாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சாரதாம்மா இருந்து கூட தயவு செஞ்சு என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, புரிஞ்சுக்கோங்க, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா ரொம்பவே மனசுடைஞ்சு அழுகுறாங்க. அப்புறம் நிவின் விஜய் ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. இங்கே விஜய் வந்து நம்ம சாரதாம்மா கையை பிடிச்சி, இங்கே பாருங்க அத்தை, நாங்கள் உங்கள் கூட தானே இருக்கிறோம், எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க சரிங்களா, உங்களை எதுக்காகவும் நாங்கள் வந்து விட்டுற மாட்டோம், உங்களோட மருமகனுங்க நாங்கள் இல்லை, உங்களோட மகனுங்க, சரிங்களா? அதை நினச்சிக்கோங்க, முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. இங்கே நம்ம காவேரி கிட்டேயும் என்ன காவேரி பார்த்துட்டு இருக்கிற, போயிட்டு அந்த சாப்பாடு பிளேட்டை கொண்டு வா, இப்போ அத்தை எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே வந்து பிளேட்டை எடுத்து கொடுக்குறாங்க. சாரதாம்மா கிட்ட விஜய் வந்து கொடுக்குறாங்க. சாரதாம்மா வந்து சாப்பாடை கையில் வாங்கிட்டு தட்டை அப்படியே அமைதியாகவே இருக்கிறாங்க. சாப்பிடாம இதெல்லாம் சரிப்பட்டு வராது போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அந்த சாப்பாடு பிளேட்டை வந்து வாங்கி நம்ம சாரதாம்மாவுக்கு அவர் கையாலேயே வந்து ஊட்டி விடுறாரு. இங்கே நம்ம சாரதாம்மா எமோஷ்னல் ஆக ஆரம்பிச்சிடறாங்க, கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. விஜயோட பாசத்தை நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா நினச்சி ரொம்பவே சந்தோஷத்தில் கண் கலங்குறாங்க. இதை பார்த்த கங்கா யமுனாக்கு பயங்கர கடுப்பாகுது. அப்படியே கொஞ்சம் தள்ளி போயிட்டு ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா எப்போதும் போல் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னக்கா நடக்குது இங்கே, இதெல்லாம் ரொம்பவே ஓவராக தெரியுது, ஏன் அம்மாவே சாப்பிட மாட்டாங்களா, ஒரு சின்ன ஒரு பிளேஸ் கிடச்சா போதும் இந்த விஜய் வந்து ஸ்க்ரோல் பண்ண பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ வந்து பேசுகிறாங்க. அப்படி தாண்டி உனக்கு இதை இப்போது ஒரு டைம் பார்க்கும்போது எப்படின்னா, நான் அந்த வீட்டில் இருக்கும்போது டெய்லியும் அப்படி தான் நடக்கும். அம்மா வந்து இவரை புகழ்ந்து பேசுகிறது என்ன, அச்சச்சோப்பா முடியாது கேட்குறதுக்கே அந்தளவுக்கு எனக்கு பயங்கர கடுப்பாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கஷ்டம்தான்க்கா, நல்ல வேளை எப்படியோ காவேரி வீட்டை விட்டு போயிட்டா, அதனால நீ கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து தூங்க போயிடறாங்க. மறுநாள் எல்லாருமே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தான் வந்து கிளம்புறாங்க. அந்த டைமில் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இன்னும் அவங்க வரவே இல்லையா, ஒருவேளை அவங்க வந்து ஊருக்கு போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீங்கள் சாரதமாக இருந்துக்கிட்டு இருக்கலாம், ஏன்னா நம்மக்கிட்ட வாயாலேயே வந்து எல்லா சொத்தையும் பிடுங்கலாம் அப்படின்னு நினச்சாலுங்க நம்ம தான் வந்து இந்த மாதிரி கோர்ட்டில் போய்ட்டு எதனாலும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம்ல, அதனால் கோர்ட்டுக்கும் அங்கேயும் இங்கேயும் அலைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கூட பயந்து ஓடி இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நமக்கு நல்லது நடந்தால் சரி, அதுக்கு வந்து நம்மக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இருந்தால் சரி, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிம்மதியோட ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு தான் போகிறாங்க. ஆக்சுவலி காவேரி பேருக்கு வீடு வந்து போயிடுச்சுன்னா அவங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குமே போயிட்டு பார்த்திங்கன்னா நல்லபடியாக எல்லாமும் முடிஞ்சிருது. நம்ம சாரதாம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவும் கண் கலங்கி அந்த பத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி கிட்ட வந்து கொடுக்குறாங்க, வீட்டு பத்திரத்தை. அப்புறம் எல்லாருமே பார்த்திங்கன்னா சந்தோஷமாக அப்படியே சென்னைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜய் வந்து அவங்களோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. அதை கேட்டு அவங்களுக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா தான் போயிட்டுருக்குது. வீட்டுக்கு வந்துமே பார்த்திங்கன்னா ஆனால் சாரதம்மா வந்து நடந்த விஷயங்களெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டம்மா முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இப்போ தான் வீடு வந்து காவேரி பேருக்கு தான் மாற்றியாச்சுல, அப்புறம் என்ன இன்னும் நீ நடந்த விஷயங்களை நினச்சி வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கிற, இல்லடி உங்கள் அப்பா வந்து இவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டால, அதை நினச்சாலே எனக்கு வந்து அவ்வளோ கோவம் தான் வருது. ஆமாம் அவரே இப்போ இல்லை, சரி நீ நடந்ததை இன்னும் நினச்சி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, எப்போதும் போல் இரு, அப்போ தான் உன்னை பார்க்குறதுக்கு எங்களுக்கும் நல்ல சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் சடனாக வந்து சாந்தி வந்து நிற்கிறாங்க. குமரனுடைய அம்மா வந்து குமரனுடைய அம்மாவை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா தையத்தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சுறாங்க. என்ன சாரதா, என்ன நடக்குது? கொடைக்கானலுக்கு வந்தீங்களா? இது வீட்டை காவேரி பேருக்கு மாற்றிட்டீங்களா? என்ன என்னென்னமோ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. ஒரு வார்த்தை என்கிட்ட எதுவுமே சொல்லிக்கவே இல்லை. என்ன என் பையன் வெளியூர் போயிட்டான், அவன் இருந்தாலும் என்னை மதிக்க மாட்டான், அவன் இல்லாதனால வந்து நீங்கள் துளியளவு கூட என்னை மதிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சாரதம்மா இருக்கிற கோவத்தில் வந்து சாந்தியை பிடிச்சி செம்மையாக திட்டி விட்றாங்க. இங்கே பாருங்கள் மதினி, தேவையில்லாமல் எதுனாலும் பேசிகிட்டு இருக்காதீங்க, நானே வந்து அந்தளவுக்கு கோவத்தில் இருக்கிறேன். என்ன நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் காதுக்கு வந்தது. இப்போ என்ன என்ன ஊர் உலகத்தில் பண்ணாததையும் என் தம்பி பண்ணிட்டியான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் மதினி, இதுக்கப்புறம் நீங்கள் எதனாலும் பேசுனீங்கன்னா அவ்வளோதான், நான் உண்டு இல்லைன்னு பண்ணி என் வாயை கலராதீங்க, அப்புறம் வாங்கி கட்டிக்கிட்டு அப்புறம் அசிங்கப்பட்டு தான் இங்கேருந்து போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன சாரதா வாய் ரொம்ப அதிகமாகிருச்சு போல், என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கிற? நான் பேசலை, நீ உங்ககிட்ட அப்புறம் பேசினா வேறு மாதிரி தான் பேசுகிற மாதிரி இருக்கும். என்ன ஊர் உலகத்தில் பண்ணாத தப்பையா என் தம்பி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்க. எல்லாரும் பண்ணணும்னா அவரும் பண்ணணுமா? 4 பொட்டை பிள்ளைங்களை வந்து பெற்று போட்டுட்டு போயிருக்கிறான், கொஞ்சம் கூட அக்கறையும் இல்லை, எங்களுக்கு எதுவுமே சேர்த்து வைக்காமல் வந்து போயிட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அந்த வீடு இல்லையா? அதான் இப்போ வீடை தான் வந்து வச்சுருக்கிறீங்களே, என்ன வந்தவங்களுக்கு என்ன பங்காக கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாந்தியம்மா ரொம்பவே ஓவராக பேசுகிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்து அப்படியே பத்திரக்கலையே மாற ஆரம்பிச்சுறாங்க. அப்போது அவங்களுக்கு நான் வந்து சொத்தில் பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நியாயம் கேட்டு வந்திருக்கிறீங்களா? அப்படி வந்திருந்தா இங்கேருந்து ஒழுங்கு மரியாதையாக போயிருங்க, இல்லைன்னா வந்து நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி கங்கா இருந்துக்கிட்டு, ஏன்டி வந்தால் அமைதியாக இருக்க மாட்டேன், இப்போ எதுக்காக நீ வந்து தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கிற சாரதா கிட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் சும்மா தான் வந்து பேசினேன், சாரதா தான் வந்து இவ்வளோ கோவப்படுறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிருது. இங்கே நம்ம விஜய் காவேரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஆஃபீஸ்க்கு போக வர பார்த்தீங்கன்னா நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போ தான் சடனாக ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் ஃபேமிலி, சந்தானோட செகண்ட் ஃபேமிலி வந்து இங்கே காவேரி வீட்டில் வந்து நிற்கிறாங்க. சடனாக நம்ம விஜய் காவேரி வெளியே வராங்க. அப்போது அவங்க நிற்கிறத பார்த்துட்டு பயங்கர ஒரு அதிர்ச்சி ஆகுறாங்க. இவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு, இவங்க யார், யார் வேணும், இவங்களை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து விஜய் கிட்ட வந்து கேட்குறாரு. என்ன என்ன விஜய், காவேரியோட சொந்தக்காரங்களா, உனக்கு எதுவும் தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க? எங்க உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா? ஏங்க சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? எங்கள் அப்பாவே இல்லை, அப்புறம் ஏங்க இப்படி எங்களை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா ஒன்றும் நாங்கள் இங்கே வந்து நிற்கலை, எங்கள் பங்கு கொடுத்துருந்தா நாங்கள் அமைதியாக போயிருந்திருப்போம். ஆனால் இப்போது வீட்டை உன் பேரில் நீ மாற்றிக்கிட்டால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதா? எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அது வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். ஏன்னா எனக்கு 2 பிள்ளைங்க இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பேசி பார்த்தீங்கன்னா பொட்டி படிக்கெல்லாம் கட்டிட்டு வந்து காவேரி வீட்டில் வந்து உட்காந்துக்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா பாட்டிக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. இங்கே நம்ம காவேரியும் ரொம்பவே கத்தி பார்க்குறாங்க, இங்கே விஜயுமே பேசி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஃபேமிலி வந்து நகர்ற மாதிரி இல்லை. இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.